வணக்கம். இந்தி திணிப்பை கண்டித்து திமுக மாணவரணி மற்றும் எஸ்எஃப்ஐ மாணவ அமைப்பினர் தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முயற்சிப்பதாக பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்ட திமுக மாணவரணி மற்றும் எஸ்எஃப்ஐ மாணவ அமைப்பினர் அரியலூர் தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக அண்ணா சிலையில் இருந்து ஊர்வலமாக வந்த திமுக மாணவர் அணியினர் மற்றும் மாணவர் அமைப்பினர் இந்தியை திணிக்கும் மத்திய அரசின் செயலை கண்டித்து கண்டன பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக வந்து அரியலூர் தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையை போதும், இந்தியை மத்திய அரசு திணிக்கக் கூடாது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக மாணவர் அணியினர் மற்றும் எஸ்எஃப்ஐ மாணவர் அமைப்பினைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
தமிழகத்தில் இந்தியை திணிக்காதே.
தம்பி, அதை எடுக்கிறது அந்த கீழே இறக்கு கொஞ்சம் கூடிய.
வழங்கிவிட.
கீழே போய் இறங்க.
கல்விக்கான நிதியினை தமிழகத்துக்கு வழங்கிவிட.
மேலே ஏறி எடுங்க.
ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மேலே ஏறி.
பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட்
வன்மையாக கண்டிக்கின்றோம். மாணவர் இயக்கம் கண்டிக்கின்றோம். திரும்ப பெற, திரும்ப பெற.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. யூஜிசியின் வரைவு அறிக்கையை திரும்ப பெறு, திரும்ப பெறு. திணிக்காதே, திணிக்காதே. தமிழகத்தில், தமிழகத்தில் இந்தி மொழியை திணிக்காதே.